Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம நடுவு நிலைமை மற்றும் கூடா ஒழுக்கம் இந்த ரெண்டு அதிகாரங்கள் தான் படிக்க போறோம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பார்ப்பட்டு ஒழுக பெறின். ஓகேவா? நடுவு நிலைமை அப்படின்னா என்னது? நம்ம வந்து தராசு முள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி எப்பவுமே கரெக்டா இருக்கணும். எந்த பக்கம் வெயிட் அதிகமோ அந்த பக்கம் அந்த முள் சாயும். கரெக்டா? அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், யார் வந்து கெட்டது செய்யறாங்களோ அது வந்து கெட்டதுதான், தப்புன்னு சொல்லணும். ஓகேவா? நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க கெட்டது செஞ்சாலும் என்ன பண்ணக்கூடாது, அந்த கெட்டதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா? அதுதான் நடுவு நிலைமை, எப்பவுமே கரெக்டா இருக்கணும். ஓகே, ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்க? தகுதி என ஒன்று நன்றே, அதாவது நடுவு நிலைமை அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் எல்லாரும் கடைபிடித்தாங்கன்னா அந்த ஒரே ஒரு அறம் போதும் வாழ்க்கையை ஃபுல்லா வாழ்றதுக்கு. ஓகேவா? நம்ம என்ன செய்யக்கூடாது, பகைவர் நண்பர் அயலார்னு பார்த்து என்ன செய்யக்கூடாது, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ரூல்ஸும் வச்சிருக்க கூடாது. ஓகேவா? யார் தப்பு பண்ணாலும் அது தப்பு தான் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், கரெக்டா இருக்கணும். ஓகேவா? அதான் கொடுத்துருக்காங்க. பகைவர் நண்பர் அயலார் என்னும் பிரிவினர் தோறும் நீதி தவறாது பின்பற்றப்படுமானால் நடுவு நிலைமை என்று சொல்லப்படும் ஓர் அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதும். பெறின் அப்படின்னா பெறுவது. எந்த அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? நடுவு நிலைமை. நடுவு நிலைமை எவ்வாறு பின்பற்றப்பட வேண்டும்? பகைவர் நண்பர் அயலார் என்று பிரிவினர் தோறும் நீதி தவறாது. ஓகேவா? ஃப்ரெண்டு தப்பு செஞ்சுட்டான் அப்படின்ட்டா அந்த தப்புக்கு துணை போறது, நம்மளுக்கு பிடிக்காம ஒருத்தர் சின்ன தப்பு செஞ்சா கூட அதை போய் காட்டி கொடுத்து பெரிய குத்தமாக்குறது, இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, நம்ம பண்ணவே கூடாது. யார் தப்பு செஞ்சாலும் அதை தப்புன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே, பட் அது கஷ்டம்தான். ஆனா எப்பயும் போல திருவள்ளுவர் ஒரு நல்ல அட்வைஸ் நமக்கு சொல்லியிருக்காரு. ஓகேவா? அடுத்து பாருங்க. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. ஓகேவா? ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு, எச்சத்திற்கு பாதுகாப்பு. ஓகேவா? எச்சம் அப்படின்னா நம்மளுக்கு அப்புறம் வரப்போற சந்ததி, நம்மளுடைய பிள்ளைங்கள் பிள்ளைங்களோட பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு வாழையடி வாழையா வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு பாதுகாப்பான். எப்ப? செப்பம் உடையவன். ஓகேவா? செப்பம் உடையவன் அப்படின்னா நடுவு நிலைமையை எவன் கடைபிடிக்கிறானோ அவனுடைய ஆக்கம் என்ன செய்யுமா, சிதைவின்றி எச்சத்திற்கு போகுமாம். ஓகேவா? சிதைவின்றி அப்படின்னா அவன் சேர்த்து வைத்த செல்வம் எல்லாமே என்ன பண்ணுமா, அப்படியே அவனுடைய வாழையடி வாழையா அவனோட மொத்த குடும்பத்துக்குமே பாதுகாப்பை கொடுக்கும். சரியா? நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழியா அவன் தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும். ஓகேவா? செப்பம் அப்படின்னா ஒழுங்கு, நடுவு நிலைமை, ஆக்கம் செல்வம், எச்சம் சந்ததியர். யாருடைய செல்வம் அழிவின்றி அவரது சந்ததியருக்கும் பயன் தரும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? நடுவு நிலைமையை கடைபிடிப்பவரின் செல்வம். ஓகே, அடுத்து நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸியான குறள் தான். நம்மளுக்கு தெரியும் நம்ம வந்து எப்பவுமே கரெக்டா நடந்துக்கணும், நடுவு நிலைமையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. சப்போஸ் நம்ம வந்து நடுவு நிலைமையை ஃபாலோ பண்ணாதனால நம்மளுக்கு சில நல்லது கிடைக்குது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த நல்லதுக்காக வந்து நடுவு நிலைமையை விட்டுட்டு போகக்கூடாது. அப்ப என்ன செய்யணும், கரெக்டா தான் நடந்துப்பேன்னு சொல்லிட்டு அதனால வர அந்த பயனை வேண்டாம்னு ஒதுக்கிடணும். ஓகேவா? சோ கொடுத்துருக்காங்க பாருங்க. நடுவுநிலை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். ஓகேவா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா எங்க தாத்தா இருந்தார். ஓகேவா? எங்க தாத்தா எப்படி ஒரு கேரக்டர் அப்படின்னா, ஊர்ல இந்த எலெக்ஷன் டைம்ல எல்லாம் எல்லா கட்சியுமே காசு கொடுப்பாங்க பாத்தீங்களா? குறிப்பிட்டு சொல்லல, பட் எல்லாருமே மேக்சிமம் கொடுப்பாங்க, உண்மை அதுதானே. அப்படி கொடுக்கும்போது அவர் மட்டும் என்ன செய்ய மாட்டார் அப்படின்னா அந்த ஓட்டு கொடுக்குற காசை வாங்கவே மாட்டார். சொந்தக்காரங்களாம் கூட திட்டுவாங்க, என்னப்பா வாழ தெரியாம இருக்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவர் என்ன செய்ய மாட்டாருன்னா வாங்கவே மாட்டார். அவர்கிட்ட யாரோ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஓட்டுக்கு காசு வாங்குறது வந்து அம்மாவை விற்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி யாரோ சொல்லிட்டாங்க. அதை கேட்டதுல இருந்து அவர் வந்து அது பண்ணவே மாட்டாரு, அது ஒரு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டாரு. குடும்பத்துல வந்து கஷ்டம் இருக்கும், அந்த காசு இருந்தா ஓகே அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்தா கூட வாங்க மாட்டாரு. அப்போ வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும் எனக்கு வந்து, இருந்தா தாத்தா மாதிரிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? சோ அந்த மாதிரிதான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு நல்லதே நடக்கும், நம்மளுக்கு காசே கிடைக்கும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தா கூட தப்பான விஷயத்துக்கு துணை போக கூடாது. ஓகேவா? ஒளிய விடல் அப்படின்னா விட்டு விடல். நல்ல பயன் கிடைக்கும் என்று எதனை விட்டு விடக்கூடாது? நடுவு நிலைமையை. அடுத்து தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஓகேவா? தக்கார் அப்படின்னா தகுதி உடையவர், அதாவது நல்லவர். தகவிலர் அப்படின்னா கெட்டவர். ஓகேவா? ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அவர் போனதுக்கு அப்புறம், அதாவது அவர் அந்த இடத்த விட்டு அகன்றதுக்கு அப்புறம் அல்லது மொத்தமாவே அவர் இறந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த இடத்துல ஒருத்தர் இல்லாதப்ப அவரை பத்தி எல்லாரும் புகழ்ச்சியா பேசுறாங்களா அல்லது இகழ்ச்சியா பேசுறாங்களா அப்படிங்கறத வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், அவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா எப்பவுமே மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, மூஞ்சுக்கு நேரா வந்து திட்ட மாட்டாங்க. போனதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, திட்டு திட்டு திட்டுவாங்க. ஓகேவா? நல்லது செஞ்சாங்க அப்படின்னா அவங்க போனதுக்கு அப்புறமே வந்து அவங்க ரொம்ப நல்லவருப்பான்னு பேசுவாங்க. ஓகேவா? சோ அந்த பேச்சுக்களை வைத்து ஒருத்தர் நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்க போகும் புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழி சொல்லை கொண்டேதான் நிர்ணயிக்கப்படும். தக்கார் அப்படின்னா தகுதி உள்ளவர், தகவிலார் அப்படின்னா தகுதியற்றவர். ஒருவரின் தகுதியை எதனை வைத்து மதிப்பிடலாம் என்று வள்ளுவர் கூறுகிறார்? அவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழ் அல்லது பழி சொல்லை கொண்டு. ஓகே, அடுத்து கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. ஓகேவா? சான்றோருக்கு அணி, அதாவது சான்றோர்கள் எப்படி நடந்துக்கிடுவாங்க அப்படின்னா கேடும் பெருக்கமும். கேடு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு நடக்கிற சில கஷ்டங்கள், பெருக்கம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் நடக்கிற சில சந்தோஷமான விஷயங்கள். சோ வாழ்க்கை அப்படின்னாலே ஏற்ற இறக்கம் தான், கரெக்டா? நமக்கு நல்ல விஷயம் நடக்கும், அடுத்து ஒரு கெட்டது நடக்கும், அடுத்து நல்லது நடக்கும், இப்படி மாறி மாறி நடந்துட்டே தான் இருக்கும். அதுதான் இயற்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில யாரு வந்து நெஞ்சத்து கோடாமை, ஓகேவா? நெஞ்சத்து கோடாமைனா யார் வந்து நடுவு நிலைமையிலிருந்து கொஞ்சம் கூட மாறாம நல்லது நடக்கும் போதும் கரெக்டா நடந்துகிட்டு, நம்மளுக்கு கெட்டது நடந்தாலும் அந்த சுச்சுவேஷன்லயும் யார் வந்து நல்லபடியா நடந்துக்கிறாங்களோ அவங்களதான் சான்றோர் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். சரியா? ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகாகும். கேடு அப்படின்னா தீமை, பெருக்கம் நன்மை, கோடாமை நடுவு நிலைமை தவறாமல். சான்றோருக்கு அணி என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? நன்மையிலும் தீமையிலும் நடுவு நிலைமை தவறாமல் இருப்பதை. அடுத்து பாருங்க, கெடுவழியான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடு ஒரியி அல்ல செய்யின். ஓகேவா? கெடுவழியான் என்பது அறிகதன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தன் கெட்டு நாசமா போக போறான் அப்படிங்கறத அவனே தெரிஞ்சுக்கலாம். எப்பனா நெஞ்சம் நடு ஒரியி அல்ல செய்யின், அவனுடைய மனசு வந்து எப்ப கெட்டதுன்னு தெரிஞ்சும் ஒரு விஷயத்த செய்யின்னு சொல்லுதோ அப்பவே அவன் தெரிஞ்சுக்கலாம் அவனோட லைஃப் நாசமாதான் போக போகுது அப்படிங்கறது. ஓகே, நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். யான் அப்படின்னா தன், ஒருவன் எப்பொழுது கெட்டு அழிவான் என்று வள்ளுவர் கூறுகிறார்? நடுவு நிலைமை தவறி செயல்பட நினைக்கும் பொழுது. அடுத்து கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. ஓகேவா? அதாவது கெடுவாக வையாது உலகம், உலகம் வந்து வையாது, அதாவது சுத்தி இருக்க யாருமே வைய மாட்டாங்க. எப்ப அப்படின்னா கெடுவாக. கெடுவாக அப்படின்னா வறுமையில வாழும் போதும் உலகம் வையாது. யார வையாது? ஜென்ரலா உலகம் என்ன செய்யும்? சுத்தி இருக்கவங்க என்ன செய்வாங்க? நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா உனக்கு இதெல்லாம் தேவைதான், என்ன ஆட்டம் ஆடுதான், அதான் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தானே? ஆனாலும் திட்ட மாட்டாங்களாம் ஒருத்தவங்க வறுமையில் வாழும் போது. யாரு அப்படின்னா நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. ஓகேவா? நடுவாக அப்படின்னா எவன் ஒருவன் நடுவு நிலைமையை விட்டு கொடுக்காம கரெக்டா வாழ்றானோ, ஓகேவா, அவன் வந்து கஷ்டமே பட்டாலும் வறுமையில் அல்லலுற்றாலும் அவனை வந்து உலகம் வையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கின்ற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. ஓகே, தாழ்வு அப்படின்னா வறுமை. வறுமையில் வாழ்ந்தாலும் யாரை இவ்வுலகம் தாழ்வாக எண்ணாது? நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்பவரை. அடுத்து பாருங்க, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இது ரொம்ப ஃபேமஸான குறள், நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம எப்படி நடந்துக்கணும்?
சான்றோரா நம்ம நடந்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எப்படி இருக்கணும்? தெராசுல இருக்கிற முள் மாதிரி இருக்கணும். சரியா? அந்த முள் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி தூக்கி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டா நடுவுல நிற்கும். சரியா? அதாவது ரெண்டு தட்டையுமே சமமா வச்சு என்ன செய்யும்? நடுவுல நிற்கும். அதுதான் ஆரம்பிச்சிருக்காங்க சமன் செய்து. சோ ஃபர்ஸ்ட் சமமா இருக்கும். அடுத்து என்ன செய்யும்? சீர் தூக்கும். சீர் தூக்கும் அப்படின்னா எந்த பக்கத்துல வெயிட் அதிகமா இருக்கோ அந்த பக்கம் சாயும். கரெக்டா? அதே மாதிரிதான் நம்மளும் இருக்கணும். சரியா? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தோர் பால். அப்படி யார் வந்து கரெக்டா நடந்துக்கிறாங்களோ அவங்கள் தான் சான்றோர்கள். சரியா? முதலில் சமமாக நின்று பிறகு தன் மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்து காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சாய்ந்து விடாமல் இருப்பது சான்றோருக்கு அழகாகும். ஓகே, சீர்தூக்கி அப்படின்னா ஒப்பிட்டு பார்த்தல், கோடாமை சாயாமை, அணி அழகு. இந்த குறள்ல நம்மளுக்கு எந்த அணி வந்திருக்கு அப்படின்னா உவமை அணி. ஓகேவா? ஏன்னா போல் அப்படிங்கிற அந்த வார்த்தை வெளிப்படையா வந்திருக்கு இல்லையா? அப்ப வந்து இது உவமை அணி. வினாக்கள் பாருங்க. சான்றோருக்கு அணியாவது எது? தராசு போல் நேர்மையாக இருப்பது. அடுத்து சொற்கோட்டம் அல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். ஓகேவா? நம்ம எப்படி நடந்துக்கணும்? மனம் வந்து ஒரு பக்கமா, அதாவது கெட்டவங்க பக்கமா சாயாம நேர்மையா கரெக்டா இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய சொற்கள் வந்து நீதியும் நியாயமும் மிக்கதாக இருக்கும். ஓகேவா? மனம் ஓரம் சாயாமல் சமமாக நிற்குமானால், ஓகேவா, அதாவது ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின், நம்மளோட மனசு ஒரு பக்கமா சாயாம கரெக்டா இருக்குது அப்படின்னா சொற்கோட்டம் அல்லது செப்பம், நம்மளுடைய வார்த்தைகள் நீதியும் நியாயமும் மிக்கதாக இருக்கும். ஓகேவா? அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர் தான் நடுவு நிலைமை. கோட்டம் அப்படின்னா கோணுதல். நடுவு நிலைமை என்றால் என்ன என்று வள்ளுவர் கூறுகிறார். மனம் ஓரம் சாயாமல் நீதியுடனும் நியாயமுடனும் நடந்து கொள்வது. லாஸ்ட் ஒரு குறள். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யின். ஓகேவா? இந்த குறள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வியாபாரம் செய்யறவங்க அடுத்தவங்க பொருளை வியாபாரம் செய்யும் போதும் என்ன செய்யணும் அப்படின்னா அதை நம்ம பொருளா நினைச்சு நேர்மையா வியாபாரம் செய்யணும். ஓகேவா? இப்போ ஒரு கடையில போய் ஒருத்தவங்க வேலை பாக்குறாங்க அப்படின்னா அது முதலாளியோட காசு தானே, போனா என்னன்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, சைட்ல போய் வித்துட்டு இருக்க கூடாது பொருட்களை. ஓகேவா? நேர்மையா வர்ற கஸ்டமர்ஸ்ட நேர்மையா அதை வித்து காசை கொண்டு போய் முதலாளிகிட்ட கொடுக்கணும். ஓகேவா? ஒரு படத்துல கூட வந்து செந்திலும் ஆஹ் கவுண்டமணியும் இளநீ வித்துட்டு இருப்பாங்க. அப்ப வடிவேலுக்கு என்ன செய்வாரு, செந்தில் வந்து இளநியை கட்டி கட்டி ஒரு நூல் அனுப்பி விடுவார். பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி செய்யக்கூடாது. ஓகேவா? முதலாளியோட காசு தானே, போனா நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு சைட்ல லாபம் கிடைக்கும், என்ன செய்யக்கூடாது, அதை அடுத்தவங்க பொருள் தானேன்னு சொல்லிட்டு ஏமாத்த கூடாது. அந்த பொருளை நம்ம பொருளா நினைச்சு நம்ம என்ன செய்யணும், நேர்மையா வியாபாரம் பார்க்கணும். அதுதான் வணிக நெறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளை போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும். பேணி அப்படின்னா காத்தல். வணிக நெறி எது? பிறர் பொருளையும் தன் பொருளாக கருதி வாணிகம் செய்வது. ஓகேவா?
கீ பாயிண்ட்ஸ் பார்த்துருவோம். நடுவு நிலைமை அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும் போதும் வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நடுவு நிலைமை அப்படின்னா என்னது? மனம் வந்து ஓரம் சாயாமல் நீதியுடனும் நியாயமுடனும் நடந்து கொள்வது. சரியா? நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை. ஓகேவா? அது வாழையடி வாழையா என்ன செய்யும்? அவங்களோட பிள்ளைங்களுக்கும் பத்திரமா போய் சேரும். நடுவு நிலை தவறுதலால் கிடைக்கும் பயனை ஏற்கக்கூடாது. ஓகே, ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறியவரா அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்? அவரது புகழ் அல்லது பழி சொல்லை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சான்றோர் அப்படின்னு வள்ளுவர் யாரா சொல்றாரு? நன்மையிலும் தீமையிலும் நடுவு நிலைமை தவறாமல் இருப்பவரை, தராசு போல் நேர்மையாக இருப்பவரை. ஓகேவா? வறுமையிலும் வாழ்ந்தாலும் இவ்வுலகம் தாழ்வாக எண்ணாது. யார? நடுவு நிலைமையோடு வாழ்பவரை. நடுவு நிலைமை தவறி செயல்பட நினைக்கும் பொழுது மனிதன் கெட் அழிவான். ஓகேவா? வணிக நெறி அப்படின்னா என்னது? பிறர் பொருளையும் தன் பொருளாக கருதி ஏமாத்தாம உண்மையா வியாபாரம் செய்வது. ஓகேவா? சோ அவ்வளவுதான், இந்த அதிகாரம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த அதிகாரத்துக்கு போலாம். கூடா ஒழுக்கம். ஓகேவா? கூடா ஒழுக்கம்னா என்ன அர்த்தம்? ஒழுக்கம்னா நமக்கு தெரியும், கரெக்டா நடந்துக்கிறது. கூடா ஒழுக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தப்பான விஷயங்களை செய்யறது. ஓகேவா? சோ பார்க்கலாம். வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம் தங்கள் ஐந்தும் அகத்தே நகும். ஓகேவா? ஐந்தும், தங்கள் ஐந்தும் அப்படிங்கிறது இங்க எதை குறிக்குது அப்படின்னா ஐம்பூதங்களை குறிக்குது. சரியா? அந்த ஐம்பூதமும் சிரிக்குமாமா அதுங்களுக்குள்ளேயே பேசிட்டு, நம்ம உடம்புல இருக்கிற ஐம்பூதங்களும். எப்ப அப்படின்னா வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் அப்படின்னா வெளியே பார்க்க ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரி நடந்துகிட்டு மனசுக்குள்ள வந்து கெட்ட எண்ணங்களை வச்சுட்டு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் உடலுக்குள்ள இருக்கிற அந்த அஞ்சு பூதங்களும் என்ன செய்யும்? அதுங்களுக்கு அதுங்களே பேசிட்டு சிரிக்குமாமா. ஓகேவா? அவர் நல்ல விதமா வெளியே பேசும்போது என்ன செய்யும்? என்னென்ன சொல்றான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதங்கள் அதுவே உள்ள சிரிச்சுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒழுக்க சீலரை போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வெளி எனப்படும் பஞ்ச பூதங்களும் தமக்குள் சிரித்து கொள்ளும். ஓகேவா? வஞ்சகர் அப்படின்னா ஏமாற்றுக்காரர். நகும் சிரிக்கும். பூதங்கள் ஐம்பூதங்கள். படிற்றொழுக்கம் பொய்யான நடத்தை. யாரை கண்டு ஐம்பூதங்கள் சிரிக்கும்? ஒழுக்க சீலரை போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை. ஓகே, அடுத்து பாருங்க. வான் உயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின். ஓகேவா? வான் உயர் தோற்றம் அப்படிங்க எதை சொல்றாங்க அப்படின்னா துறவரத்தை. ஓகேவா? ஒருத்தவங்க வந்து எதுவுமே வேணான்னு கடைசியா துறவரம் போறாங்க இல்லையா, அதை வந்து வானளவுக்கு உயர்ந்த ஒரு தோற்றம்னு பெருமையா சொல்றாங்க. ஓகேவா? பட் அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை ஒருத்தர் உடையவராக இருந்தாலும் என்ன பயன்? எப்பனா தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின். ஒருத்தர் என்னதான் துறவு கோலம் பூண்டிருந்தாலும் அவர் வந்து அவர் மனசுக்கு தப்புன்னு தெரிஞ்சும் அந்த தப்பை செஞ்சுட்டாரு அப்படின்னா அவர் வந்து துறவர கோலத்தில் இருந்தும் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தன் மனதிற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் வானத்தை போன்ற உயர்ந்த துறவு கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. உயர் அப்படின்னா மேலோங்கி, வான் உயர் தோற்றம் அப்படின்னா துறவு கோலம். யார் துறவு கோலம் பூண்டிருந்தும் பயனில்லை? தன் மனதிற்கு குற்றம் என்று தெரிந்தும் அந்த குற்றத்தை செய்தவர். ஓகேவா? ஜென்ரலாவே நம்ம நினைப்போம், ஒரு விஷயம் செய்ய போறோம் தப்புன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலும் சரி யாருக்கும் தெரியவா போகுது, அடுத்தவங்களுக்கு தெரியலன்னா நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு நமக்கு சில நேரம் ஒரு எண்ணம் வரும். அப்படி ஒரு எண்ணம் வரும்போது நீங்க என்ன செஞ்சிடணும், அப்படியே அதை அடிச்சு ஓரமா உட்கார வச்சிடணும். சரியா? ஏன்னா அடுத்தவங்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னு நம்ம செய்யற ஒரு விஷயம் என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வந்துடும். ஓகேவா? அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் ஒண்ணு யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க, இல்லைன்னா நம்ம ஓட்டாவே என்ன செய்யாது, சும்மா இல்லாம அதுவே போய் யார்ட்டையா சொல்லிடும். சரியா? சோ அதனால எப்பவுமே உங்க மனசரிய ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு தோணிடுச்சுன்னா அதை செய்யாதீங்க. ஓகேவா? என்னைக்குனாலும் நமக்கு ஆப்படிக்கும். ஓகே, அடுத்து பாப்போமா? வழியில் நிலைமையான் வல்லுருவும் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. ஓகேவா? வழியில் நிலைமையான் அப்படின்னு யார சொல்றாங்க அப்படின்னா அதேதான் துறவு கோலம் ஒருத்தர் பூண்டு இருக்காரு. துறவரம் போகணும்னா என்ன தகுதி இருக்கணும் அவங்களுக்கு? அவங்களுக்கு வந்து எதன் மேலும் ஆசை இருக்கக்கூடாது. கரெக்டா? அந்த மாதிரி ஆசைகளை துறந்தவர் தான் துறவர கோலம் போகணும். அப்படி இல்லாம எல்லாத்து மேலேயும் ஆசையை வச்சுட்டு வெளியே மட்டும் நான் பார்க்க வந்து நான் துறவி துறவின்னு சொல்லிட்டு இருக்காரு ஒருத்தர் அப்படின்னா அவர் எதற்கு ஒப்பானவர் அப்படின்னா பெற்றம். பெற்றம் அப்படின்னா பசு. ஓகேவா? ஒரு பசு வந்து புலியோட தோலை மேல போத்திக்கிட்டு போய் புல்லு மேயறதுக்கு ஒப்பானது. சரியா? பசு வந்து புல்லு மேயும், ஆனா அது பசுவாவே மேய்ஞ்சா தப்பு இல்லை. ஒரு சாதாரண மனுஷன் ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனா துறவியானதுக்கு அப்புறம் என்ன செய்யக்கூடாது, புல்லு மேய ஆசைப்படக்கூடாது. ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க. மனதை அடக்க முடியாதவர் துறவு கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும். பெற்றம் அப்படின்னா பசு. மனவலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் தவத்தோற்றம் எதனை போன்றது? பசு புலியின் தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வதை போன்றது. ஓகே. தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. ஓகேவா? தவம் மறைந்து அல்லவை செய்தல், அதாவது ஒருத்தன் வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறவர கோலத்துல இருந்துட்டு அதை மறந்துட்டு அல்லவை செய்தல், தேவையில்லாத ஒருத்தன் செய்யறான் அப்படின்னா அவன் எப்படிப்பட்டவன் வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னா புதல் மறைந்து வேட்டுவன், ஒரு வேடன். ஓகேவா? ஒரு உயிரை கொல்லணும்னு ஆசைப்படுற ஒரு வேடன் புதற்குள்ள மறைஞ்சிருந்து புல் சிமிழ் தற்று. புல் அப்படின்னா பறவை, கரெக்டா? சோ ஒரு வேடன் எப்படி வந்து புதற்குள்ள மறைஞ்சிருந்து பறவைகளை வலை வீசி பிடிக்கிறானோ அதே போன்றுதான் ஒருத்தன் நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு கெட்ட விஷயங்களை செய்யறது. ஓகேவா? தவக்கோலத்தின் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களை செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலை வீசி பிடித்தலை போன்றது.
வேட்டுவன் அப்படின்னா வேடன், புதல் அப்படின்னா புதர், புல் பறவை, சிமிழ்த்தல் அப்படின்னா பிடித்தல். தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத செயல்களை செய்வது எதனை போன்றது என்று வள்ளுவர் கூறுகிறார்? புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலைவீசி பிடித்தலை போன்றது. அடுத்து பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். ஓகேவா? பற்றற்றேம் என்பார். பற்றற்றேம் அப்படின்னா பற்றுகளை எல்லாம் ஒழித்து விட்டேன். பற்று அப்படின்னா ஆசை, ஆசையெல்லாம் நான் விட்டுட்டேன்பா, நான் ஒரு துறவிப்பா அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு படிற்றொழுக்கம், படிற்றொழுக்கம் அப்படின்னா என்னன்னு படிச்சோம்? கெட்ட நடத்தை. ஓகேவா? தப்பான விஷயங்களே ஒருத்தர் செய்யறாரு அப்படின்னா அவருக்கு என்ன நடக்குமா? எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். எற்று எற்று அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஏன் தான் அப்படி தப்பு செஞ்சோமோ அப்படின்னு அவங்க நினைச்சு ரொம்ப கவலைப்படுற அளவுக்கு நிறைய துன்பங்கள் அவங்களை போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லி செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படி செய்தோம் ஏன் அப்படி செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களை தரும். பற்றற்றேன் அப்படின்னா ஈடுபாடு இல்லாமல், ஏன் அப்படி செய்தோம் என்று வருந்தக்கூடிய நிலையை அடைபவர்கள் யார்? பற்றுகளை விட்டுவிட்டேன் என்று பொய் கூறி உலகை ஏமாற்றுபவர். அடுத்து நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். ஓகேவா? நெஞ்சில் துறவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசார அவங்க என்ன செய்யல, துறவரத்தை மேற்கொள்ளல. ஓகேவா? மனசுக்குள்ள அவங்களுக்கு எல்லா கெட்டெண்ணமும் இருக்கு, மனசுக்குள்ள எல்லா ஆசைகளும் இருக்கு. அப்படி மனசார துறவரத்தை ஏற்றுக்கொள்ளாம துறந்தார் போல் வஞ்சித்து, ஆனா துறவி மாதிரி என்ன செய்யறாங்க, வெளியே வேஷம் போட்டுட்டு ஒருத்தங்க வாழ்றாங்க அப்படின்னா வன்கணார் இல், அப்படி வாழ்வாரின் வன்கணார் இல் அப்படின்னா அவங்கள மாதிரி இரக்கம் இல்லாதவங்க யாருமே கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா? நல்லா நோட் பண்ணுங்க இதை. ஏன்னா நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர்ல இரக்கம் இல்லாதவர்னு ஒரு வார்த்தையை பார்த்தோம்னா நம்மளுக்கு மைண்ட் எங்க போகும்? இரக்கம் இல்லாதவன் அப்படின்னா நம்ம வந்து ஒண்ணு கொலை செய்யறவன் இல்லைன்னா திருடுறவனை தான் வந்து யோசிப்போம். கரெக்டா? ஆனா வள்ளுவர் யாரை இரக்கம் இல்லாதவன்னு சொல்றாரு? மனசார துறவரத்தை மேற்கொள்ளாம வெளியே மட்டும் துறவர கோலத்துல இருக்கிறவன சொல்றாரு. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாரும் இல்லை. வன்கணார் அப்படின்னா இரக்கம் இல்லாதவர். திருவள்ளுவர் யாரை இரக்கமற்றவர்கள் என்று கூறுகிறார்? மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவர் போல் நடிப்பவர்களை. அடுத்து புறம் குன்றி கண்டனைய ரேனும் அகம் குன்றி மூக்கில் கரியார் உடைத்து. ஓகேவா? சோ இந்த பாடல்ல வந்து குன்றிமணியை பத்தி சொல்லியிருந்தாங்க. சோ நானும் தேடி பார்த்தேன், இந்த பிக்சர் கிடைச்சிச்சு. இந்த பிக்சர் தான் வந்து குன்றிமணி. ஓகேவா? சோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புறம் குன்றி கண்டனைய, அதாவது வெளியே பாக்குறதுக்கு குன்றுமணி மாதிரி சிவப்பான தோற்றம், அதாவது நல்ல தோற்றத்தில் இருந்தாலும் அகம் குன்றி மூக்கில். அகம் அப்படின்னா உள்ள, உள்ள எப்படி இருக்காங்களாம்? குன்றிமணியோட மூக்கு மாதிரி இருக்காங்களாம். இந்த பிக்சரை பாருங்க, இதுல வந்து அந்த ஓரம் இருக்கு இல்லையா கருப்பு கலர்ல, அததான் மூக்குன்னு சொல்றாங்க. சரியா? வெளியே பாக்குறதுக்கு குன்றிமணி மாதிரி சிவப்பு கலர்ல, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா நல்லவங்க மாதிரி வெளியே தெரிஞ்சாலும் உள்ள பார்க்க குன்றிமணியோட மூக்கு மாதிரி கருப்பா இருக்காங்க. அதாவது பார்க்க நல்லா இருந்தாலும் மனசு எப்படி இருக்கு? கெட்ட எண்ணங்களால் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? புறத்தோற்றத்திலே குன்றிமணியின் நிறம் போல செம்மையான தோற்றம் உடையவர் என்றாலும் உள்ளத்தில் குன்றிமணியின் மூக்கு போல கரியவரும் உள்ளனர். ஓகேவா? இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். வெளியே பார்க்க சிவப்பா இருந்தாலும் உள்ள வந்து கருப்பா இருக்காங்க, அது பாக்குறதுக்கு குன்றிமணியோட மூக்கு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? யாரை குன்றிமணி போன்றவர்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார்? புறத்தோற்றத்தில் நல்லவராக நடித்து மனதில் கெட்ட எண்ணங்கள் உடையவரை. சோ நம்ம என்ன செய்யக்கூடாது? யாரையுமே வந்து வெளியே பார்த்தோன்னே நம்ப கூடாது. ஓகேவா? அவங்களோட உண்மையான கேரக்டர் என்னன்னு அவங்க கூட பழகி பார்த்தா பேசி பார்த்தாதான் தெரியும். சரியா? ஒரு ஜோக்ல கூட வரும்ல, வெள்ளையா இருந்தா பொய் சொல்ல மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது? ஒருத்தர் பார்த்தோன்னே இவங்க இப்படித்தான் அப்படிதான் சொல்லிட்டு நம்மளே வந்து நினைச்சுக்க கூடாது. சரியா? அடுத்து, மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்து ஒழுகு மாந்தர் பலர். ஓகேவா? மனத்தது மாசாக என்ன சொல்றாங்க? மனசுக்குள்ள நிறைய குப்பையை வச்சுக்கிட்டு நிறைய குற்றங்களை வச்சுக்கிட்டு மாண்டார் நீராடி மறைந்து ஒழுகு. மனசுக்குள்ள நிறைய குப்பையை வச்சுட்டு வெளியே பார்க்க எப்படி இருக்காங்களாம்? மாண்புடையவர்கள் அப்படின்ற மாதிரி நடந்துக்கிறாங்களாம். அது பார்க்க எப்படி இருக்கான்? நம்ம வந்து நீருக்குள்ள போய் மூழ்கணும் அப்படின்னா நம்ம வந்து நீருக்குள்ள மறைஞ்சு போயிருவோம் இல்லையா? அந்த மாதிரி மனசுக்குள்ள குப்பையை வச்சுட்டு வெளியே வந்து நல்லவங்க அப்படிங்கிற அந்த போர்வைக்குள்ள நிறைய பேர் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சரியா? நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் என்னும் பெயருக்குள் தம்மை மறைத்து கொண்டு மனதில் மாசுடையோராய் பலர் உலவுகின்றனர். மாசு அப்படின்னா குற்றம், மாண்பு அப்படின்னா பண்புடையோர், மாந்தர் மக்கள். நீருக்குள் மூழ்கியவர் தன்னை மறைத்துக் கொள்வது போல் வாழ்பவர்கள் யார்? மாண்புடையோர் என்னும் பெயருக்குள் தன்னை மறைத்து கொண்டு வாழும் மாசுடையோர். அடுத்து, கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். ரொம்ப முக்கியமான குறள் நம்ம வாழ்க்கைக்கு இது. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. கணை கொடிது. ஓகேவா? கணை அப்படின்னா என்னன்னா அம்பு. ஓகேவா? வேடன் வந்து விலங்குகளை வந்து வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துவான் இல்லையா அம்பு. அது பார்க்க எப்படி இருக்கும்? நல்லா வந்து நேரா இருக்கும். கரெக்டா? சோ நேரா இருக்குதே அப்படின்றதுக்காக அந்த அம்பை நம்ம யோசித்தோம்னா அந்த அம்பு என்ன செய்யும்? ஒரு உயிரை வந்து கொல்லும். கரெக்டா? அதே மாதிரி யாழ், யாழ்லாம் நம்மளுக்கு தெரியும், அந்த வீணை மாதிரி இருக்கும் இல்லையா, நம்ம வந்து இசை இசைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அந்த யாழ் வந்து அதோட கழுத்து வளைஞ்சுதான் இருக்கும். சரி, என்னப்பா இது வளைஞ்சிருக்குதே அப்ப கெட்டதோ அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா என்ன செய்யாது? அது வந்து யாரையும் கொல்லாது, நம்ம மனதிற்கு இனிமை கொடுக்குற நல்ல இசையை கொடுக்கும். கரெக்டா? சோ என்ன செய்யக்கூடாது? ஒரு விஷயத்த பார்த்தோனே வந்து இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அம்பு வந்து என்னதான் நேரா இருந்தாலும் அது உயிரை கொல்லும். யாழ் வந்து என்னதான் வளைந்திருந்தாலும் அது என்ன செய்யும்?
இசையை கொடுக்கும். அதே மாதிரி வினைப்படு பாலால் கொளல். ஒருத்தங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்க கூடாது. ஏன்னா யார் வேணா என்ன வேணா பேசிடலாம், ரொம்ப ஈஸி, ரெண்டு செகண்ட் தான். நாக்கு ஆட்டினோன்னா என்ன கிடைச்சிரும், சொல் கிடைச்சிரும், வார்த்தை கிடைச்சிரும், ஈஸியா பேசிடலாம். ஆனா அவங்க அதை செய்யறாங்களா அப்படின்னு நம்ம நோட் பண்ணணும். நம்ம நிறைய பேர் பண்ற பெரிய தப்பே அதுதான். ஒருத்தவங்க வந்து நல்லா இனிக்க இனிக்க பேசுவாங்க, நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பேசுறாங்கிறதா நம்ம என்ன செஞ்சிருவோம், நல்லவங்க நம்புவோம். ஆனா அப்படி கிடையாது. அவங்க பேசுறதுல ஒரு அஞ்சு பர்சன்டேஜாவது அவங்க செயல்ல காமிக்கிறாங்களான்னு தெரிஞ்சுட்டு ஒருத்தவங்களை நம்பணும். சரியா? ஸோ நேராக தோன்றினாலும் அம்பு செயலால் கொடியது, வளைந்து தோன்றினாலும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அது போலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். செவ்விது அப்படின்னா செம்மையானது, கணை அம்பு, கோடு வளைவு, யாழ் இசைக்கருவி. மக்களின் பண்புகளை எவ்வாறு உணர்ந்து கொள்ள வேண்டும்? அவர்கள் செய்யும் செயல்களை கொண்டு. லாஸ்ட் குறள், மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். ஓகேவா? அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உலகம் பழித்தது ஒழித்து விடின். உலகம் வந்து எதெல்லாம் தப்புன்னு சொல்லுதோ அதெல்லாம் நம்ம ஒழிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிரும். நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நம்ம வந்து தப்பான விஷயங்களை செய்யவே இல்லைன்னா நம்ம கண்டிப்பா நல்லா தான் வாழ்வோம். அதை விட்டு புட்டு எல்லா தப்பையும் செஞ்சுட்டு மலித்தலும் நீட்டலும், முடியை வந்து மொட்டை போட்டுக்கிறேன், நான் வந்து முடியை முடியை நீளமா வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? உலகம் பழித்த தீய செயல்களை ஒழித்து விட்டால் உயர்வு தானே வரும். உயர்வு கருதி மயிரை மலித்து கொள்ளலும் நீள வளர்த்தலும் செய்ய வேண்டாம். ஓகே, மலித்தல் அப்படின்னா சிரைத்தல், நீட்டல் அப்படின்னா வளர்த்தல். எப்பொழுது மொட்டையடித்தல் மற்றும் முடி வளர்த்தல் போன்ற புறக்கோலங்களில் மாற்றம் தேவையில்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். உலகம் பழிக்கும் தீய செயல்களை விட்ட பின். ஓகேவா? ஸோ கீ பாயிண்ட்ஸ் பார்த்துருமா? ஸோ ஐம்பூதங்கள் சிரிக்கும். யாரை பார்த்து சிரிக்கும்? ஒழுக்க சீலரை போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து. ஓகேவா? அடுத்து துறவு கோலம் பூண்டும் பயனில்லை. யாருக்கு? தன் மனதிற்கு குற்றம் என்று தெரிந்தும் அந்த குற்றத்தை செய்தவர். ஓகேவா? அடுத்து கெட்ட எண்ணங்களுடன் துறவு கோலம் ஒருத்தர் பூண்டு நிற்கிறார் அப்படின்னா அவர் வந்து புலியின் தோல் போர்த்திய பசு போன்றவர், புதரில் மறைந்து பறவைகளை பிடிக்கும் வேடன் போன்றவர். அவருக்கு என்ன நடக்கும்? ஏன் அப்படி செய்தோம் என்று வருந்தும்படி நிறைய துன்பங்கள் நடக்கும். அவரை இரக்கம் இல்லாதவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஓகேவா? அடுத்து குன்றிமணி. குன்றிமணியை வச்சு என்ன சொல்றாங்க? புறத்தோற்றத்தில் நல்லவர் போல் நடித்து மனதில் கெட்ட எண்ணங்கள் உடையவரை குன்றிமணிக்கு உவமையா சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து நீருக்குள் மூழ்கியவர் என்ன செய்யறாரு? அவருடைய உடலை வந்து தண்ணியில மறைச்சுக்கிறாரு. அதே மாதிரி மாண்புடையோர் என்னும் பெயருக்குள் தன்னை மறைத்து கொண்டு வாழும் மாசுடையோர் நிறைய பேர் இருக்காங்கன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்து மக்களின் பண்புகளை அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியா? அவங்க பார்க்க எப்படி இருக்காங்க, அவங்க இப்படிலாம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு எதை பார்த்தும் மயங்க கூடாது. அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத உத்து நோக்கி தான் என்ன செய்யணும், நம்ம வந்து அவங்க கிட்ட பழகலாமா வேண்டாமா, அவங்க எப்படிப்பட்டவங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? உலகம் பழித்த தீய செயல்களை ஒழித்து விட்டால் உயர்வு தானே வரும். மொட்டை அடிக்க நீளமாக முடி வளர்க்க தேவையில்லை. ஓகேவா? சோ இன்னைக்கு பார்த்த ரெண்டு அதிகாரமுமே நம்மளுக்கு கொஞ்சம் புதுசான அதிகாரம் தான். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்கூல் டைம்ல அதெல்லாம் படிச்சு மனப்பாடம் பண்ணது கிடையாது. ஓகேவா? நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்த அன்புடைமை கல்வியெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி படிச்சு படிச்சு மனப்பாடம் பண்ணது. பட் இது கொஞ்சம் புதுசான அதிகாரங்கள் தான். ஆனாலும் வந்து ஈஸியா தான் இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.